Praise the Lord. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஏழு, இறை வார்த்தை ஏழு. கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும் என்று சொன்ன அன்பு இறைவா, கடந்த நாட்கள் முழுவதும் எங்களை பாதுகாத்ததற்கு நன்றி. காலை முதல் இரவு பொழுது வரை எங்கள் கால்கள் கல்லில் மோதாதபடி எங்களை வழிநடத்துமைக்காக நன்றி. நாங்கள் இந்த நாளில் செய்த எல்லா தேவைகளுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா செயல்களுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. ஆம் தகப்பனே, நீர் எங்களை அவ்வளவாய் நேசிக்கிறீர் ஆண்டவரே. நான் தரும் மீட்பை கண்டடைவீர் என்று சொன்ன ஆண்டவரே, நாங்கள் உம்மை நேசிக்கிறோம் அப்பா. என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன் என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறோம். உங்கள் பெயர் விண்ணகத்தில் உள்ளது என்று பற்றி மகிழுங்கள் என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறோம். நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடமாட்டேன் என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறோம். என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறோம். நான் உங்களுக்கு ஆறுதல் அளிப்பேன் என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறோம் அப்பா. எங்களுக்கு ஆறுதல் அளிக்க வல்ல தேவநீர் ஒருவர் மட்டுமே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருக்கிறீங்கப்பா. நன்றி அப்பா. அந்த நாளை கொடுத்த வார்த்தைக்காக நன்றி. கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆம் தகப்பனே, இறை வார்த்தை கேட்க சொல்லியிருக்கிறீங்க. இறை வார்த்தையில் அவ்வளவு அற்புதம் இருக்குப்பா. அந்த வார்த்தையை கேட்டாலே நம்முடைய தேவைகளை எல்லாம் நிறைவேறும் என்று சொல்லியிருக்கிறீங்க. தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. இறை வார்த்தையில் அப்பா மறைந்திருக்கிற இறை ஞானத்தை நாங்கள் அப்பா தேடும்போது நிச்சயமாக கண்டடைவோம் என்ற நம்பிக்கை இருக்கு தகப்பனே. தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. இறை வார்த்தை கேட்டு அதை புரிந்து கொண்டு அந்த வார்த்தைகளை ஆண்டவரிடத்தில் நாம் ஜெபமாக எடுத்துரைக்கும் போது நிச்சயமாக ஆண்டவருடைய இதய கதவு திறக்கப்பட்டு நமக்கு இரக்கமும் அன்பும் ஆசீர்வாதமும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு கூட இந்த இறை வார்த்தையை நாங்கள் ஏறெடுக்கிறோப்பா. இந்த இரவு பொழுது உம்மை நோக்கி அப்பா தட்டி கொண்டு இருக்கிறாங்க தகப்பனே. அப்பா தேவைகளுக்காக தேடிக்கொண்டிருக்கிறாங்க தகப்பனே. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா நீ எல்லாவற்றையும் அருள போகிறதுக்காக நன்றி. இந்த இறை வார்த்தை கேட்ட ஆண்டவரிடத்துல நாம் ஜெபிக்கும் போது நிச்சயமாக நமக்கு பொருள் செல்வம், அருள் செல்வம், உடல் சுகம் எல்லாம் இறைவன் தருவார் என்ற நம்பிக்கையோடு கூட ஜெபிப்போம். இந்த இரவு பொழுது நமக்காக மட்டுமல்ல, நம்மை சூழ்ந்திருக்கிற உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் குடும்பத்திற்காக ஒவ்வொருவருக்காகவும் நாம் ஜெபிப்போமா? தேவையில் இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் இந்த நேரத்தில் ஜெபிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம் மூலம் அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமும் விடுதலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு கூட கூடி குடும்பமாய் ஜெபிக்க நாம் ஆ இறைவன் ஆசிரியை பெற்று செல்ல இந்த இரவு பொழுது அவரை நோக்கி ஜெபிப்போம். இந்த வேண்டலாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.